காரம் தான் மெயினாக, அதிக காரம் எடுக்கக்கூடாது. அப்புறம் ரொம்ப உடலை சூடு பண்ணக்கூடிய இப்போ பயிர்களில் பார்த்தீங்கன்னா கொள்ளு பயிர் வேண்டாம். புலால் உணவுகளில் கோழியை தவிர்க்கலாம். இந்த நேரத்தில் புலால் அப்படின்னா மீன் எடுத்துக்கொள்ளலாம், மட்டன் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பிரியாணி கலாச்சாரம் வந்து இப்போ ரொம்ப பெருகி இருக்கு. நிறைய எது எடுத்தாலும் ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கான ஒரு விஷயங்கிறது பிரியாணி அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டுருக்கு. அதில் இப்போ இந்த மாதிரி கோடை காலத்தில் ரொம்ப எண்ணெய் பதார்த்தமும் கோ ரொம்ப காரமும் ஒரு சுவையை ஊட்ட வேண்டுங்கிறதுக்காக இப்போ கடை வீதிகளில் சுவையூட்டிகள் சேர்க்கப்பட்ட பிரியாணிகள் எடுக்கிறது வந்து நிச்சயமாக அவங்களுக்கு உடலை கெடுதி போடும். குறிப்பாக குடலுக்கு நல்லது கிடையாது. அதனால் இப்போ இந்த கோடை காலத்தில் தவிர்க்கணும்னா முதல்ல நம்ம வந்து புலாலில் வந்து கோழிக்கறி வேண்டாம், தானியங்களில் ரொம்ப காரமாக இருக்கிறதும் பயிர்களில் கொள்ளு பயிரும் தவிர்த்து விடலாம். வேற தவிர்க்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து விடுமுறை காலமாக இருக்கும். விடுமுறை காலங்கிறதுனால வெளியே போய் சாப்பிடக்கூடிய உணவுகள் நிறையா இருக்கும். இது வந்து ஒரு பெரிய ஒரு பண்பாட்டு சீர்குலைவாகவும் போய்கிட்டே இருக்கு. தினம் தினம் இரவில் போய் வெளியே சாப்பிட்றது, அதுலேயும் வந்து பல குப்பை உணவுகளை இந்த நேரத்தில் பழகிக்கிறது அப்படிங்கிற ஒரு மனோபாவத்திலேருந்து வெளியே வரணும். குதூகலமாக இருக்கா கூட விடுமுறை காலமாக பல இடங்களுக்கு போங்க, பல புதிய உணவுகளை வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டு பழகுங்க, பல நல்ல உணவுகளை இந்த நேரத்தில் பழக்கப்படுத்திக்கிறது அப்படி தான் சரியாக இருக்கணுமே ஒழிய இந்த குப்பை உணவுகளுக்குள்ளே போகக்கூடாது.